தேனி ஸ்ரீராம் நகரில் செயல்பட்டு வரும் நல மருத்துவமனையில் சிறுநீரக சுத்தி இருப்பு நிலையம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நல மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் மருத்துவர் ராஜ்குமார் தலைமை வகிக்க நல மருத்துவமனை மருத்துவ ஆலோசகர் மருத்துவர் பிரபாகரன், பொறியாளர் ராதாகிருஷ்ணன், பாலசங்கர், குடும்ப நிர்வாக இயக்குனரும் தொழிலதிபருமான கதிரேசன், நல மருத்துவமனை சிறுநீரக பிரிவு மருத்துவர் அர்பிதா உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க சிறுநீரக சுத்திகரிப்பு நிலையத்தை ஆனந்தம் ஜவுளி கடை நிர்வாக இயக்குனரும் தொழிலதிபருமான தர்மராஜன் மற்றும் அவரது துணைவியார் திறந்து வைத்தனர். இந்த நிகழ்வில் நல மருத்துவமனை மருத்துவர் முகமது பாசிக் உள்ளிட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முன்னாடி வா, முன்னாடி வா.
நீங்கள் முன்னாடி போங்க.
Sir.
வா. Okay.
Okay sir.
Thank you. Thank you.
சும்மா போடுங்க, ஷூ போட்டுங்க.
என்ஆர்டி நகர், அதாவது இந்த வெஸ்டர்ன் காட்ஸுக்கு பின்னால் ஒரு சின்ன பில்டிங் இருக்குல்ல, அதில் ஆரம்பித்தோம் வாழ்க்கையை.
ஆமாண்ணா, சரி. சரி சரி.
அது பிறகு என்ஆர்டி நகர், அது பிறகு இது கொஞ்சம் கொஞ்சமாக குரோத் ஆகிட்டு
இன்னும் அடுத்தடுத்து பெரிய லெவலில் பிரான்ச்சஸ் போடணும் சார்.
கண்டிப்பாக.
அதை போட்டுவிட்டு அடுத்த லெவலில் போதும்.
சின்னமனூர் ரோடு
சரிங்க சார், சரி, ஓகே.
எல்லாம் உங்களுடைய ஆதரவு இருந்தால் சரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப சந்தோஷம் சார்.
டயாலிசிஸ் மட்டும்.
டயாலிசிஸ் மட்டும் சார். அதுக்கு அடுத்து ஐசியூ வருது.
சரிங்க சார்.
நான் அந்த ஒர்க் முடியல, அதனால் அடுத்து அந்த ஒர்க்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு இது ப்ராஜெக்ட் வச்சுருக்கோம் அடுத்து.
ஆ சரி.
அவர் வச்சு என்ன ப்ராஜெக்ட் இருக்காருன்னு அவருக்கே தெரியாது.
இதுல அஞ்சு பெட் போட்டு அஞ்சு மிஷின் வச்சுக்கலாம்.
இப்போ போதுமா? பத்து.
ஆ, ஷிஃப்ட்ஸ் மாதிரி.
போடலாம் சார், போடலாம். ஷிஃப்ட் மாதிரி தான் ஒரு.
ஓ.